பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி இரண்டில் பத்தாம் கணக்கு பார்க்கலாம். A square B cube C power நாலு என்ற பெருக்கலில் அடுக்குக்குறிகளை பயன்படுத்தாமல் எத்தனை வழிகளில் எழுதலாம் என கேட்கப்பட்டுள்ளது. என்ற பெருக்கலில் அடுக்குக்குறி பயன்படுத்தாமல் ஏபிசி அப்படின்னு ஒவ்வொரு எழுத்துக்களாக தனித்தனியாக எழுதணும். இதை எத்தனை வழிகளில் அமைக்கலாம் அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப ஏ இரண்டு முறை, பி மூன்று முறை, சி ஆனது நான்கு முறை எனும் பொழுது ஒன்பது எழுத்துக்கள் உள்ளது. இதற்கான மொத்த வழிகளின் எண்ணிக்கை ரிப்பிட்டேஷன் இருக்குது அப்படின்னாவே தேற்றம் நாலு புள்ளி நாலு தான் பயன்படுத்துகிறோம். தேற்றம் நாலு புள்ளி நாலானது என் ஃபேக்டோரியல் பை ரிப்பீட் ஆகக்கூடிய number P one factorial P two factorial பெருக்கல் எக்ஸட்ரா இறுதியில் பிஎன் ஃபேக்டோரியல்னு இருக்கும். இதை பயன்படுத்தி தான் தீர்வு கணக்கிட போகிறோம். மொத்தம் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் ஒன்பது எழுத்துக்கள். ஒன்பது ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டரில் பி ஒன் என்பது ஏ என்ற எழுத்துக்களின் எண்ணிக்கை, ஏ இரண்டு முறை வந்திருக்குது, இரண்டு ஃபேக்டோரியல் பெருக்கல் பி என்ற எழுத்து மூன்று முறை மூணு ஃபேக்டோரியல் பெருக்கல் சி என்ற எழுத்து நான்கு முறை அமைந்துள்ளது, நான்கு ஃபேக்டோரியல்னு எழுதிக்கலாம். இங்கே சுருக்கிறப்ப நியூமரேட்டரில் ஒன்பது ஃபேக்டோரியலை ஒவ்வொரு எண்களாக குறைச்சிட்டு வரப்போ ஒன்பது பெருக்கல் எட்டு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஆறு பெருக்கல் ஐந்து பெருக்கல் டினாமினேட்டரில் நாலு ஃபேக்டோரியல் இருக்கிறதுனால இதையும் ஒரு நாலு ஃபேக்டோரியலால் ஸ்டாப் பண்ணிடுறோம். இரண்டு ஃபேக்டோரியல் என்பது எப்படி எழுதலாம்? ஒன்று பெருக்கல் இரண்டு. மூன்று ஃபேக்டோரியல் என்பது ஒன்று பெருக்கல் இரண்டு பெருக்கல் மூன்று. நான்கு ஃபேக்டோரியல் அப்படியே எழுதிட்டு கேன்சல் பண்ணிடுறோம் நாலு ஃபேக்டோரியலை மட்டும். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளில் ரெண்டு மூணு ஆறு ஆறு கேன்சல் ஆகிடுது, நாலு ரெண்டு எட்டு. எனவே உறுப்புகளானது ஒன்பது பெருக்கல் நாலு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஐந்து ஆகிய நான்கு மதிப்புகள் இருக்குது. இந்த நாலையும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பானது ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ஆகும்.